திருப்பூர் மாவட்டம் குண்டடம் மாட்டு சந்தைக்கு இந்த வாரம் வந்திருக்கிறாங்க. இந்த வாரம் வார சந்தை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் ஜெர்சி, சிந்து மாடுகள் இந்த மாதிரி அதிக அளவில் வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நாட்டு மாடுகளின் வரத்துமே வார வாரம் அதிகரிச்சுட்டே இருக்குதுங்க. நம்ம வாரந்தோறும் தவறாமல் இந்த காணொலி நாம் எடுத்து பதிவு பண்ணிட்டு வர்றோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க உள்ள போய் பார்த்துடலாம். மாடுகளின் விலை நிலவரத்தையும் சந்தை நிலவரத்தையும் பார்த்துடலாம் வாங்க. விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா விலையை வந்து நாங்கள் வியாபாரியிடம் நம்ம கேட்குறது இல்லைங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அவங்க பேசிக்கிறத வச்சு தான் நம்ம சொல்கிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம விலைகள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாடுகளுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குண்டடம் மாட்டு சந்தைங்க. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமைங்க. வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் ஒரு ஒன்பது மணி அளவில் தொடங்கி ஒரு மதியம் ஒரு இரண்டு மணி அளவில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தைன்னே சொல்லாங்க. ஈரோடு மாவட்டத்தில் கருங்கல்பாளையம் எவ்வளோ பெரிய மாட்டு சந்தையோ அந்த அளவுக்கு மாடுகளின் வரத்தும் கொஞ்சம் இதில் அதிகமாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாங்க. நாட்டு மாடுகளின் வரத்து அதிகமாகவே வந்துட்டு இருக்குதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சிந்து மாடுகள், ஹெச்எஃப் ஜெர்சி தான் அதிக அளவில் இருக்குங்க. இப்போ நாட்டு மாடுகளின் வரத்துமே அதிகரிச்சிருக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. வளர்ப்பு கன்றுகள் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் வளர்ப்பு கன்றுகள் எடுக்கணும்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரத்துலேருந்து நீங்கள் எடுக்கலாங்க. நல்ல ஒரு வளர்ப்பு கன்றுகள் இங்கே அதிக அளவில் கொண்டாந்து சந்தைப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு நாட்டு மாடுங்க. நல்ல ஒரு பழைய வர்க்க மாடுன்னு கூட சொல்லலாம், அதான் சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கிறது ஒரு காங்கிரேஜுங்க. நல்ல ஒரு சைஸான காங்கிரேஜ். அனைத்து விதமான மாடுகளுமே குண்டடம் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து மாடுகளுமே எடுத்துக்கலாம். காங்கேயம் நாட்டு மாடுகள், காங்கிரேஜு, சிந்து மாடு, ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி அனைத்து விதமான மாடுகளுமே கொண்டாந்து சந்தைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் அதிக அளவில் பார்த்தீங்கன்னா இப்போ காளை கன்றுகள், அதாவது நாட்டு மாடுகள் பார்த்தீங்கன்னா காளை கன்றுகள் அதிகமாக கொண்டாந்து அதிகமாக சந்தைப்படுத்துகிறாங்க. அதையும் பார்க்கலாம் இந்த காணொலியில். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் நாட்டு மாடுகள் வந்து கொண்டாந்துருப்போம். தேவைப்படுறவங்க நீங்கள் கடைசியில் நீங்கள் வீடியோ கடைசியில் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சிந்து மாடுகள், ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி அதிக அளவில் கொண்டாந்து சந்தைப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் இங்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் தான் அதிக அளவில் கலந்துக்கிட்டு மாடுகளை வந்து சந்தைப்படுத்துவாங்க. அதாவது ஒரு சந்தையிலிருந்து வாங்கி மற்ற ஒரு சந்தையில் கொண்டு போய் விற்கிறது இந்த மாதிரி அதிக அளவில் வந்து பயன்படுத்துவாங்க மாடுகளை. பாருங்கள், இதெல்லாமே வெறும் வியாபாரி தான். ஒரு மூணு நாலு மாடுகளை வந்து கையில் வச்சுருக்காரு பாருங்கள். இவங்க எல்லாம் வியாபாரிகள். அதிக அளவில் பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி அதிக அளவில் வந்து கலந்துக்கிட்டு இங்கே இருக்கிற மாடுகளை வந்து வாங்கிட்டு போகிறாங்க வியாபாரிகள். அங்கேருந்து மாடுகளையும் கொண்டாந்து சேல்ஸும் பண்ணுறாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா இது வந்து கொங்கு மண்டலங்கிறதுனால அதிக அளவில் வந்து வியாபாரிகளை விட விவசாயிகள் பார்த்திங்கன்னா ஒரு குறைந்தபட்ச அளவே வந்து கலந்துக்கிட்டு தங்களுடைய மாடுகளை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. தேவையான மாடுகளை வந்து வாங்கிட்டும் போகிறாங்க. மேலும் இது போகிற நல்ல காணொலிக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதில் காட்டப்பட்டது அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாடுகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்கள் அடுத்த சந்தையில் வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான மாடுகளை வாங்கிக்கிங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளின் வரத்து மற்றும் விலை நிலவரம், சந்தை நிலவரம் எல்லாமே போட்டிருப்பாங்க. மறக்காமல் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல காணொலியை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து வருவது எஸ்பிஓ மீடியாட்ஸ். நன்றி, வணக்கம்.
நம்ம காணொலியோட கடைசிக்கு வந்துட்டோங்க. இப்போ நம்ம பார்க்குற அனைத்துமே பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகளை தான் பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கறவையுடைய நல்ல ஒரு நல்ல நல்ல தரமான மாடுகள் தாங்க கொண்டாடுறாங்க குண்டடம் மாட்டு சந்தைக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், தேவையானது வத்தக்கறவையுமே வருங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அருமையான மாடு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா குண்டடம் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல நாட்டு மாடுகளை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் மான் கொம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மேக்ஸிமம் இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டடம் மாட்டு சந்தையில் நல்ல நல்ல மாடுகள் தான் தரமாக தான் கொண்டாடுறாங்க. நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன மாதிரி ஜோடி காளைகள் பாருங்கள், ஜோடி காளைகள் கொண்டாந்துருக்குறாங்க. இதெல்லாம் ஏர் போட்டிருக்கு, உங்களுக்கு மாட்டு வண்டி போட்டிருக்கு, ரேக்லா ரேஸ் போட்டிருக்கு, ஜல்லிக்கட்டுக்கு அனைத்து விதமான பயன்படுத்துக்கும் இதை பயன்படுத்தலாங்க. இதெல்லாமே வளர்ப்பு கன்றுகள், நாட்டு மாடுகளை வளர்ப்பு கன்றுகள். ஜோடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு தாங்க, நல்லா தரமாகவும் தரமாகவும் இருக்குதுங்க மாடுகள். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு கொம்போட்டத்தோட பார்த்தீங்கன்னா தெரியுது, நல்ல ஒரு நாட்டு மாடுங்க, நல்ல ஒரு மயிலை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சிக்கும் பயன்படுத்தலாம், உங்களுக்கு ஏர் போட்டுறதுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு அனைத்துக்குமே பயன்படுத்தலாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நான் நமக்கு பார்த்தது எல்லாமே நாட்டு மாடுகள் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொண்டாந்த உடனே சேல்ஸ் ஆகிருங்க. குண்டடம் மாட்டு சந்தையில் கேட்லேயே கூட வாங்கிட்டு போயிடுவாங்க, உள்ளே கூட வராது. அந்த அளவுக்கு நாட்டு மாடுகளின் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால அதிக அளவில் வந்து சந்தைப்படுத்துகிறாங்க நாட்டு மாடுகளை. இங்கே பார்க்குறது எல்லாமே மயிலைங்க, நாட்டு மாடுகள் எல்லாமே காங்கேயம் காளைகள் தான். இதில் இங்கே இருக்கிறது எல்லாமே மெயினாக பார்த்தீங்கன்னா காங்கேயம் காளைகள். ஏன்னா அது காங்கேயம் திருப்பூர் மாவட்டங்கிறதுனால அதிக அளவில் பார்த்தீங்கன்னா இங்கே காங்கேயம் நாட்டு மாடுகள் தான் அதிக அளவில் வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. உங்களுக்கு கன்று மாடுகள் வேணும்னாலும் கன்று மாடுகள் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு கறவைக்கு வேணாலும் கறவைக்கு வாங்கிக்கலாம், வத்தைக்கு வத்த வத்தக்கறவைக்கு வேணாலும் வத்தக்கறவையும் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான மாடுகளை வாங்கிக்கலாம். இதெல்லாமே வியாபாரிகள் தான். அவர் பக்கத்தில் நிற்கிறவர் எல்லாருமே வியாபாரிகள் தான். இதெல்லாம் நல்ல ஒரு அருமையான வர்க்கங்க. நாட்டு மாடுகளில் மயிலை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான வர்க்கம், நல்ல பெரிய கொம்பு, நல்லா பாருங்க காலெல்லாம் நல்ல ஒரு கனமான கனமான கால், நல்ல ஊக்கமான காலாக இருக்கும் பாருங்க. இங்கே இப்போ ஒரு சந்தன பிள்ளை மாதிரியே இருக்குது பாருங்க. நல்ல நாட்டு மாடு, அருமையான மாடுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல மாடுகள் அதிக அளவில் கொண்டாந்து சந்தைப்படுத்துகிறாங்க. குறைந்த ரேட்லேயே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல ஒரு கறவை வேணும்னா உங்களுக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டர் தேவைப்படுதுன்னா கறவைக்கு வேணும்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு அறுபதாயிரம் போட்டிங்கன்னா நல்ல மாடுகளாகவே வாங்கிட்டு போகலாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவை மாடுகள் தான். நாட்டு மாடுகளில் கறவை மாடுகள் தான் கொண்டாந்துருக்குறாங்க. உங்களுக்கு நாட்டு மாடுகளில் எல்லா விதமான மாடுகளுமே கொண்டாந்து சந்தைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கிங்க. இது போன்ற ஒரு நல்ல காணொலிக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.